வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாதவரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த 2124 பயனாளிகளுக்கு வீட்டு மனைக்கான பட்டாக்கள் வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு உங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து வழங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம அரசுடைய சாதனைகளை, முதலமைச்சருடைய உழைப்பை அங்கீகரிக்கின்ற அந்த வகையில் சமீபத்தில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 40க்கு 40 என்ற 100% வெற்றியை, மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் நம்முடைய இயக்கத்திற்கு, நம்முடைய அரசிற்கு அங்கீகாரமாக கொடுத்தீர்கள். அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையிலான கழக அரசாக இருந்தாலும், நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசாக இருந்தாலும், ஏழை எளிய அடித்தட்டு மக்கள், நடுத்தர வர்க்க மக்களுடைய ஏற்றத்திற்காக தினம் தினம் பல்வேறு திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட மாடல் அரசும் எப்பவும் உங்க கூட நிற்கிது. அதே போல நீங்களும் எப்பொழுதும் கழகத்திற்கும் நம்முடைய தலைவருக்கும் நம்முடைய அரசுக்கும் பக்கபலமாக தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிறீர்கள். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமைன்னு ஐநா மன்றம் சொல்லியிருக்கு. கலைஞருடைய ஆட்சி காலத்திலிருந்தே உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் அப்படிங்கிற அடிப்படை தேவைகளை பார்த்து பார்த்து நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. குறிப்பாக வீடு அப்படிங்கிறது எல்லோருக்குமான ஒரு அத்தியாவசிய தேவை, அது ஒரு கனவு. அதற்காகத்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 1970களிலேயே இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை தொடங்கி வைத்தார்கள். இன்றைக்கு அதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்னு மேம்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லோருக்கும் வீடு கிடைக்கணும்னு அப்படிங்கிற அடிப்படையில கலைஞர் கனவு இல்லம் அப்படின்னு ஒரு திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு துவங்கி வைத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக கட்டட அனுமதியை ஆன்லைன் மூலமாக உடனடியாக பெற வேண்டும் என்ற திட்டத்தையும் நேற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வச்சிருக்கிறாங்க. வீடு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அந்த வீட்டிற்கான பட்டாவும் மிக மிக முக்கியம். அந்த வகையில் பார்த்தா உங்க ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் மிக மிக மகிழ்ச்சியான முக்கியமான ஒரு நாள். ஏன்னா பட்டா வேணும் அப்படிங்கிறவுடைய பல வருஷ கனவு இன்று நினைவாகி இருக்கு. குறிப்பா சென்னையில தேர்தல் பிரச்சாரத்தில் நான் ஈடுபட்ட பொழுது மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி உங்களுக்கெல்லாம் ஒரு வாக்குறுதி அளித்திருந்தேன். சென்னையில பட்டா பிரச்சனை பல வருஷமாக இருக்கு. அப்படி பட்டா கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் தேர்தல் முடிந்தவுடன் நம்முடைய ஆட்சியில பட்டா வழங்கப்படும், அப்படி அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற அந்த வாக்குறுதியை நான் அளித்திருந்தேன். தேர்தல் முடிவுகள் வந்து 2 மாதம் காலம் தான் ஆகிட்டு இருக்கு. இந்த 2 மாதத்துக்குள்ள முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறார்.
நம்முடைய திராவிட மாடல் அரசு பல வருஷமா பட்டா இல்லாம இருந்தவங்களுக்கு கூட இன்னைக்கு பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், CMDA ஒரு முறை வரன்முறை செய்யப்பட்ட திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் பட்டாக்களுக்கு கணினி பட்டா கொடுக்கிறது. நத்தம் செட்டில்மெண்ட், டவுன் செட்டில்மெண்ட், 2018க்கு அப்புறம் சென்னை வருவாய் மாவட்டத்தோடு இணைந்த பகுதிகளில் உள்ள வீட்டு மனைகளுக்கு பட்டா கொடுக்கிறது. சர்க்கார் நஞ்சை புஞ்சைன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து வந்தது. ஆனா இந்த பிரச்சனைகள் எல்லாம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்ட பொழுது எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் சரி, மக்களுடைய மகிழ்ச்சி தான் முக்கியம் என்று ஒரே குறிக்கோளோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் அறிவுறுத்தினார்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு வீட்டுக்கான பட்டா அப்படிங்கிறது உங்கள் ஒவ்வொருத்தருடைய உரிமை. அதனால்தான் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு பரிந்துரைகளை வழங்க ஒரு குழுவை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நியமிச்சாங்க. உடனே எந்த பகுதியில் என்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படி தீர்க்கணுன்ற பரிந்துரைகளை தயார் பண்ணி சம்பந்தப்பட்ட துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்களுக்கு அந்த குழு அளித்தது. அதன் காரணமாக இன்னைக்கு 28,842 பயனாளிகளுக்கு பட்டாக்கள் வழங்க தயார் நிலையில் இருக்கு. குறிப்பா இன்றைக்கு இந்த மாதவரம் மற்றும் அருகாமையில் உள்ள தொகுதியை சேர்ந்தவங்களுக்கு 2124 பட்டாக்களும், நாளை நடைபெறும் நிகழ்ச்சியில் சோழிங்கநல்லூர்ல 1984 பட்டாக்களும் வழங்க இருக்கின்றோம். அதுல ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக மகிழ்ச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து சென்னையில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர் மூலமா பட்டாக்கள் வழங்கப்பட இருக்கின்றது. நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய முயற்சியால இன்றைக்கு உங்க ஒவ்வொருத்தருடைய கையிலையும் வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு இருக்கின்ற மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் எதிர்கால சந்ததிக்கும் சேர்த்து சிந்திக்குதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு உதாரணம் தான் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி. இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லையேன்னு ஒரு தயக்கமும் கலக்கமும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை உங்களுக்கு எதுவும் கிடையாது. உங்க வீட்டுல நீங்க நிம்மதியா மகிழ்ச்சியா தூங்கலாம். ஏன்னா இன்னையிலிருந்து உங்க வீட்டு மனை வீடு சட்டபூர்வமா உங்களுக்கு சொந்தமாகி இருக்கு. நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு இது மட்டுமல்லாமல் எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கு. மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து விடியல் பயண திட்டம் மூலமா கிட்டத்தட்ட 500 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. மகளிரோட சுமையை குறைக்கின்ற வகையில முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகம் செஞ்சாங்க. இந்த திட்டத்தை இன்றைக்கு பல மாநிலங்கள், வெளி மாநிலங்கள் மட்டுமல்ல, கனடா, இலங்கை போன்ற வெளிநாடுகளும் நம்முடைய திராவிட மாடல் அரசு திட்டத்தை பின்பற்றியிருக்கு. இதன் மூலமா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் 20 லட்சம் மாணவர்களுக்கு பள்ளிகளிலேயே முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வழங்கப்படுகின்றது. அதே போல் புதுமை பெண் திட்டம் மூலமா அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்கின்ற 3,25,000 மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. இது எல்லாத்தை விட மிக மிக முக்கியமான திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் 1,16,00,000 மகளிர் கடந்த 11 மாதங்களா மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இப்படி நம்முடைய அரசு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சியும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற வகையில அனைத்து செயல் திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றது. இந்த திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்துகின்ற காரணத்தினால தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வறுமை ஒழிப்பு, மகளிர் முன்னேற்றம், தரமான கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட 13 துறைகள்ல இந்தியாவிலேயே நம்பர் 1 இடத்துல நம்முடைய தமிழ்நாடு வந்திருக்கு. இதை நான் சொல்லல, ஒன்றிய அரசுடைய நிதி ஆயோக் அமைப்பு புள்ளி விவரத்தோட சொல்லியிருக்கு. நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய சாதனைகள்ல ஒன்றாதான் உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. நீங்கள் அனைவரும் கழக அரசினுடைய திட்டங்களுடைய பயனாளிகள் மட்டுமல்ல, நீங்க அனைவரும் இந்த திட்டங்களுடைய பங்கேற்பாளர்கள். திராவிட மாடல் அரசுடைய சாதனை திட்டங்களை எல்லாம் நீங்கள் அனைவருக்கும் எடுத்து செல்ல வேண்டும். இந்த அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக நீங்கள் திகழ வேண்டும். உங்களுக்காக இந்த திராவிட மாடல் அரசு தொடர்ந்து உங்களுக்கும் உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் உழைக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பட்டாக்களை தயார் செய்ய இரவு பகல் பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய செயலாளர் திரு டாரஸ் அகமது IAS அவர்கள், பட்டா வழங்குவதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு மற்றும் அந்த குழுவினுடைய சிறப்பு அதிகாரி திரு மதுசூதன் ரெட்டி IAS அவர்கள், சென்னை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீட்டு மனை பட்டா பெற்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.